இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மன அழுத்தத்தோடு இன்றைக்கி எத்தனையோ பேர் காணப்படுகிறார்கள். மன உளைச்சல், இன்றைக்கு ஐடியில் ஒர்க் பண்ணுறவர்களாக அதிகமான மன உளைச்சல். எத்தனையோ குடும்பங்களில் வேலை இல்லாததுனால, வருமானம் இல்லாததுனால மன அழுத்தத்தோடு, மன உளைச்சலோடு எப்படி இதையெல்லாம் சமாளிக்கப் போகிறோம் என்ற நிலையில் இருக்கிறார்கள். எக்ஸாம் எழுத போகிற பிள்ளைகள், மாணவர்கள் எப்படி இந்த படிப்பை நம்ம படித்து முடிக்கப் போகிறோம், எத்தனையோ பேருக்கு எப்படி அந்த ஃபீஸை கட்டி முடிக்கப் போகிறோம், எத்தனையோ பேர் கடன் தொல்லையிலிருந்து எப்பொழுது விடுதலையாக போகிறோம் என்ற குழப்பங்களுக்குள் கடந்து சென்று மன அழுத்தமும் திகிலும் அவங்களுக்கு மன உளைச்சலுமாய் இருக்கிறது. அதை தான் ஆங்கிலத்தில் ஸ்ட்ரெஸ் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் என்று சொல்லப்படுகிற அந்த மன அழுத்தம் அதிகமாகும்போது சற்று ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும் என்று தான் எல்லாரும் அறிவுரையும் சொல்லுவார்கள். நாமும் அதை தான் நினைப்போம். அன்றைக்கு அப்பொழுதுக்கு கொஞ்சம் வேலை செய்வதெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொண்டு வீட்டில், அதே போல் கிறிஸ்துவ வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஜெபிப்பதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பண்ணாது, நிறைய ஃபாஸ்டிங் எல்லாம் இல்லாதபடி குறைத்து கொண்டு, வேதம் வாசிப்பதெல்லாம் சற்று குறைத்து கொண்டு ஓய்வெடுத்தால் கொஞ்சம் இந்த மன அழுத்தமெல்லாம் சரியாகும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. வேதத்தின் அடிப்படையில் பார்த்தால் இந்த மன அழுத்தத்துக்கு அதை மேற்கொள்வதற்கு நமக்கு கிருபை தேவை என்று பார்க்கிறோம். அந்த கிருபை என்று சொல்லப்படுகிற காரியம் அநேக ஸ்தோத்திரத்தினால, அதிக ஸ்தோத்திரம் பெருகும்போது அப்பொழுது கிருபை பெருகுகிறது. அதிக ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகுகிறது. அதே போல் பரிசுத்த வேதாகமத்திலே 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 10ஆம் வசனம், ஆகிலும் நான் இருப்பது தேவ கிருபை, அது விருதாவாய் போகாதபடி எல்லோரிலும் அதிகமாய் ஊழியம் செய்தேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடன் இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. தேவ கிருபை இருக்கும்போது நம்மை அதிகமாய் எல்லாவற்றையும் செய்ய வைக்கிறது. இந்த தேவ சமூகத்தில், தேவ பிரசன்னத்தில் நாம் கூடி ஜெபிக்கும்போது, துதிக்கும்போது, ஸ்தோத்தரிக்கும் போது அந்த கிருபை பெருகுகிறது. ஆகவே நமக்கு அது மிகவும் அவசியமான ஒன்று. தேவ பிரசன்னத்தை நாடுவது, தேவ சமூகத்தை நாடுவது மிகவும் அவசியமான ஒன்று. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 28வது வசனம் சொல்லுகிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவர்களோடே இருந்தபடியினால் அவர் நம்மை நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராகவும் சுற்றித் திரிந்தார். இயேசு எப்போதும் பிதாவோடு இருக்கிறவராக காணப்பட்டார். அதே போல தான் ஊழியம் செய்கிற நாமளும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற நீங்களும் சரி, நாங்களும் சரி, நம்ம மன அழுத்தத்தோடு இருக்கும்போது நம்மை பார்த்து மற்றவர்கள் சற்று ரெஸ்டடு, கொஞ்சம் இளைப்பாறுதலாக இரு என்று சொல்வார்கள். ஆனால் வேதத்தின் அடிப்படையில் பார்த்தால் மோசே சோர்ந்து போகும்போது யாத்திரையாகமம் 33:14 வசனத்தில், என் சமூகம் உனக்கு முன்பாக போய் உனக்கு இளைப்பாறுதலும் தரும் என்று தேவன் மோசேயை உற்சாகப்படுத்தி ஊழியம் செய்ய வைக்கிறார். அதே போல தேவ பிரசனம் தாவீதுக்கு தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்ற சாட்சியை பெற்று தந்தது. அவன் ஆடுகளின் பின் இருந்தாலும் அவனை இஸ்ரவேல் சாம்ராஜ்யத்திற்கு தலைவனாய் தேவன் உயர்த்தினார். இந்த தேவ பிரசனம் நம்மை உந்தி தள்ளுகிறத ஒரு பலனாய் இருக்கிறது. சங்கீதம் 27:8 சொல்லப்பட்டிருக்கு, என் சமூகத்தை தேடுங்கள், என் முகத்தை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுங்கள் என்று சங்கீதம் 24 சொல்லுகிறார். அவருடைய சமூகத்தின் மகிழ்ச்சியால் பூரிப்பாவீர்கள் என்று சங்கீதம் 21:6 சொல்லுகிறது. அதே போல சங்கீதம் 23:4 வசனம், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்று சொல்லுகிறார். எலியா என்ற தீர்க்கதரிசி சோர்ந்து போகும்போது சூறை செடியின் கீழ் போய் அமர்ந்து கொண்டு, போதும் என்னுடைய பிராணனை எடுத்துக்கொள்ளும் என்று அந்த சோர்வின் அடையாளத்தை தன் ஜெபத்தில் காண்பிக்கிறார். உடனே தேவன் தூதனை அனுப்பி அப்பமும் இறைச்சியையும் அவருக்கு கொடுத்து திடப்படுத்தி, நீ போக வேண்டிய தூரம், அதாவது நீ செய்ய வேண்டிய ஊழியம் இன்னும் அதிகமாக இருக்கிறது என்று அவனை உற்சாகப்படுத்தினார். லூக்கா 22ஆம் அதிகாரம் 42, 43 வசனத்தில் பார்த்தா, இயேசு கெத்செமனேல சோர்ந்து போய் வியாகுலத்தோடு அவர் ஜெபிக்கும்போது தூதனை அனுப்பி தேவ சித்தத்தை செய்ய தேவன் அவரை தேற்றி திடப்படுத்தினார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40வது அதிகாரம் 28-31 வரை பார்த்தினால் அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது, பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போகிறதும் இல்லை, இளைப்பாறுகிறதும் இளை படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ?
அவருடைய புத்தி ஆராய முடியாதது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலனளித்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களையோ புதுபலன் அடைந்து கழுகு போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல யோசுவா அவரும் சோர்ந்து போய் மோசேயிடமே இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த 20-30 லட்சம் ஜனங்கள் செய்த அட்டகாசத்தை தன் கண்ணாலே கண்டவர். நாம் எப்படி இவர்களை மேய்க்கப் போகிறோம் என்ற ஒரு சோர்வு அவருக்குள் வந்து மோசேயோடு தேவன் வாக்குத்தத்தம் செய்தது போல யோசுவாவோடும் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். யோசுவா 1:5 வசனத்தில் இதை நீங்கள் பார்க்கலாம். நான் மோசேயோடு இருந்தது போலே உன்னோடு கூட இருப்பேன், ஒருவனும் நீ உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லுகிறார். இந்த யோசுவா அந்த வாக்குத்தத்தத்தை எப்படி பெற்றுக்கொள்ளுகிறார், நிறைவேற பெற்றுக்கொள்கிறார் என்ற யாத்திரையாகமம் 33:11 பார்த்தார். அவர் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாதவராய், தேவ சமூகத்தை விட்டு தேவ பிரசன்னத்தை விட்டு விலகாதவராய் காணப்பட்டார். தாவீது ராஜா சங்கீதம் 51:12 சொல்கிறார், பாவம் செய்த போது உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாதேயும் என்று வேண்டிக் கொள்கிறார். அந்த சமூகம், அந்த பிரசன்னம் வாஞ்சிக்கிற ஒரு காரியம். அவர் சொல்லுகிறார், மான்கள் நீரோடைய வாஞ்சித்து கவதரோடு போல என் ஆத்துமா உம்மை நோக்கி வாஞ்சிக்கிறது, உம்முடைய சமூகத்துக்கு வாஞ்சையை தாகமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த தேவ பிரசன்னம், இந்த தேவ சமூகம், அதை நாடி தேடுவோமானால் இந்த யோசேப்போடு தேவன் இருந்ததை அவர் வேலை செய்து கொண்டிருந்த அந்த எஜமான் போர்த்திபார் பார்த்தபோது தன் வீட்டு விசாரணைக்காரன் அவனை வைக்கிறார். தேவ சமூகம், தேவ பிரசன்னம் அவன் கூட இருக்கிறதுனால செய்வதெல்லாம் வாய்ப்பதை அவர் சாட்சி பகர்கிறார். அதே யோசேப்பு ஜெயிலில் போய் இருக்கும்போது கூட, சிறைப்பட்டு இருக்கும்போது கூட அந்த ஜெயில் அதிகாரி தேவ பிரசன்னத்தை, தேவ சமூகத்தை யோசேப்போடு காண்கிறார். சிறையிலும் அவனை ஒரு தலைவனாக வைக்கிறார். ஆக தேவ பிரசன்னம் நமக்கு எதிராக எழும்பி வருகிற சத்துருக்களை ஓட ஓடச் செய்யும், சத்துருவை அழிக்கும். தேவன் நமக்கு துணை நிற்கிறார் என்பதற்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சோர்வுகள் வந்தாலும் அதனால் வேற எந்த விதமான முடிவுகளையும் நம்ம எடுக்காதபடி உடனடியாக நம்ம தேவ சமூகத்தை, தேவ பிரசன்னத்தை அதிகமாய் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும்.
அப்பொழுது தேவன் தேவ தூதரை அனுப்பி நம்மை திடப்படுத்தி நாம் போக வேண்டிய தூரம் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் நம்மோடு கூட இருந்து நாம் உயிரோடு இருக்கும் மட்டும் ஒருவனும் நம்மை எதிர்த்து நிற்காதபடிக்கு செய்வார். சபை கூடுதலை வாஞ்சியுங்கள், பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை வாஞ்சியுங்கள், குடும்பத்தோடு அமர்ந்து ஜெபிப்பதை நாடுங்கள். அப்பொழுது தேவ பிரசன்னம் உங்கள் கூட இருப்பதை நீங்களே அறிவீர்கள், அதற்கு சாட்சி பகர்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான செய்தியை நீங்கள் கேட்டு பயனடைவீர்கள் என்று கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்றும் நான் விசுவாசிக்கிறேன். ஆக இதை அநேகர் கேட்டு இந்த தேவ பிரசன்னத்தினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள இதை லைக் பண்ணி மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பு இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையில் கூட பாடுகளின் மத்தியிலும் சோர்வின் மத்தியிலும் இளைப்படைய முடியாத கர்த்தாவே, எத்தனையோ பேர் ரெஸ்ட்லெஸ்ஸாக தூக்கம் வராமல் கர்த்தாவே, இந்த உலகத்தில் வருகிற காரியங்களை நம்ம எப்படி சமாளிக்கப் போகிறோம், சந்திக்கப் போகிறோம், இந்த சவால்களை எப்படி நாம் மேற்கொள்ளப் போகிறோம் என்று ஆமண்டவரை செய்வதறியாது தவித்து கொண்டிருக்கிற ஜனங்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை உம்முடைய ரீதியையும் தேட, உம்முடைய சமூகத்தை நாட, உம்முடைய முகத்தை நாட, உம்முடைய பிரசன்னத்தை நாட, அதன் மூலம் அவர்கள் இளைப்படையாமல் பலன் பெற்றுக்கொள்ள, எல்லாவற்றையும் அவர்கள் சாதிக்க, எல்லாவற்றையும் அவர்கள் சந்திக்க, அசாதாரணமான காரியங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்க, அற்புத அடையாளங்கள் நடக்க கர்த்தர் கிருபை தர உம்முடைய கரங்களில் அவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.